அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து உச்சம், ஆட்சி, நீசம் மூணு விதமான அமைப்பில் இருக்கிறது உச்சமான கிரகம். எல்லாம் சொல்லி பெருமையா உச்சம் இருக்கு, சூரியன் உச்சம், சூரியன் உச்சம், சந்திர உச்சம், இதெல்லாம் பெருமைக்காக சொல்லிக்கலாம். உச்சம்னா எப்படி இருக்கும்? உச்சம் என்பது ஒரு கிரகம், சூரியன் உச்சமானால், சந்திரன் உச்சமானால், செவ்வாய் உச்சமானால், புதன் மூலத்திரிகோணம், சனி உச்சம், கேது உச்சம் விருச்சிகத்துல, தனுசுல வந்து குரு மூலத்திரிகோணம், செவ்வாய் வந்து மகரத்துல உச்சம், கும்பத்துல சனி வந்து மூலத்திரிகோணம், சுக்கிரன் வந்து மீனத்துல உச்சம். உச்ச கிரகம் எப்பயுமே தனியாக இருந்தால்தான் அது உச்சம். தனியாக இல்லாத ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்திருக்கின்ற ஒரு உச்ச கிரகத்திற்கு பவர் கிடையாது, பவர் கிடையாது. அப்ப உச்ச கிரகம் தனியாகவே இருக்கணும். சூரியன் உச்சமா அங்க புதன் சேர்ந்துடக்கூடாது, சுக்கிரன் சேர்ந்துடக்கூடாது. சுக்கிரன் உச்சமா பக்கத்துல நோ, அந்த கட்டத்துக்குள்ள அவர் மட்டும் தான் நிக்கணும். குரு உச்சமா அந்த கட்டத்துக்குள்ள வேற யாரும் இருக்கக்கூடாது. சனி உச்சமா அந்த கட்டத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது. கேது உச்சமா அந்த கட்டத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது. செவ்வாய் உச்சமா அந்த கட்டத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது. அவர் மட்டும் தான் தனியா இருந்தார். தனியாக இருந்தால்தான் உச்சமான பலனை நீங்கள் அனுபவிக்க முடியும். இல்லைன்னா முடியாது, நடக்காது. ஆட்சி கிரகத்துடன், ஆட்சி கிரகம் எப்படி இருக்கணும்? ஆட்சி கிரகத்துடன் எத்தனை கிரகம் சேர்ந்தாலும் பலன் அதிகம். ஆட்சி கிரகம், ஆட்சி என்பது என்ன? குரு ஆட்சி, புதன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி. இந்த கிரகங்களுடன் எத்தனை கிரகம் சேர்ந்தாலும் பலன் வந்து அதிகமா இருக்கும். பலன் வந்து கண்டிப்பா அதிகமாகவே இருக்கும். அப்ப உச்ச கிரகம் வந்து தனியா தான் இருக்கணும். ஆட்சி கிரகம் ஏதாவது ஒரு கிரகத்தோடு சேர்ந்தால் எக்ஸ்ட்ரானரி பவர், பவர் கண்டிப்பாக உண்டு. நீச்ச கிரகத்துடன், நீச்ச கிரகம் என்பது தனியாக இருந்தால்தான் அது நீச்சம்.
நீச்ச கிரகத்துடன் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அந்த கிரகம் நீச்சம் கிடையாது. நீங்க ஒருத்தர் தை மாசம் பிறந்திருக்காரு, சாரி ஐப்பசி மாசம் போய் பிறந்திருக்காரு, சூரியன் மட்டும் தனியா இருந்தா நீச்சம் நீச்சம் தான். அப்ப நான் கொன்றும். பகல்ல பிறந்திருந்தா உறுதியாக கொன்றும். சில ஐப்பசி மாசம் குழந்தைகள் பிறந்து அப்பா நல்லா இருப்பாரு. ஏன்னா அந்த சூரியனோடு புதன் ஏதாவது சேர்ந்திருக்கும், அல்லது சுக்கிரன் அங்க பக்கத்துல இருக்கும். அந்த கட்டத்துக்குள்ள இருக்கணும், அந்த துலா கட்டத்துக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தால் வந்து என்ன சொல்றான்னா, சூரியன் நீச்சம் கிடையாது, பகல்ல பிறந்தால் நீச்சம் கிடையாது. அப்ப பலவீனம் என்பது நீச்சமான கிரக தனியாக நின்றால் தான் பலவீனம், தனியாக நின்றால் தான் பலவீனம். தனியாக இல்லாமல் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அது நீச்சம் கிடையாது, தன்னுடைய சுயநிலையை அது இழக்காது. இதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. நம்ம குழம்பிடுவோம், சூரியன் நீச்சமா இருக்குது ஆனா அப்பா நல்லா இருக்காரு அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம கண்டுபிடிக்க தெரியாமலே சூரியன் நீச்சம் நீச்சம்னு சொல்லிட்டே இருக்கக்கூடாது. சூரியன் நீச்சமா தனியா இருக்காரா, அந்த காரகத்தை தான் அவன் அனுபவிக்க முடியும். எனக்கு சூரியன் நீச்சம், எந்த கிரகமே சேரல. எங்க அப்பா இருபத்தி ரெண்டு வயசுல இறந்துட்டார். கூட பிறந்த சகோதரி அவங்களுடைய முப்பத்தொன்பது வயசுல டெத்து. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய சொந்தம் என்று சொல்லக்கூடியதில் தண்ணீர் கொடுக்க கூட ஆள் கிடையாது. எப்படி பாருங்க, சூரியன் நீச்சம் தனிக்கு அதிகாலையில பிறந்தாள் எப்படி இருக்கும்? என்னதான் நான் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பறந்தாகாதுன்ட்ட போடா சொந்தக்காரன் வீட்டுல போய் இத்தனைக்கான தண்ணி குடிக்க முடியாது உனக்கு, நீ என்ன ஆள் அப்படின்ட்டான். நம்ம வேணா வாங்கி கொடுக்கலாம், நமக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா கர்மாவை நம்ம வச்சு தான் பேசணும், வேற யாரை வச்சு பேச முடியும்? வேற யாரை வச்சு பேசக்கூடாது. நம் நாம் என்பது இந்த நம்மளை புகழுவதில்லை. நம்மளுடைய கர்மாவை வந்து பாவ கர்மாவை எப்படி பேசுறோம், ஏன் பேசணும்? நம்ம ஒரு பந்தாவை கட்டு. ஜோதிடம் என்பது அகத்தின் அழகு முகத்துல தெரியும். எனக்கு யாருமே என்னுடைய சொந்தக்காரர்கள் இன்று வரை நான் அந்த எங்க சொந்தக்காரரை விட வந்து என்ன சொன்னா நான் வலிமையாக நல்ல வசதியாக இருக்கிறேன், நல்லாவே இருக்கிறேன். ஆனால் என்னை யாரும் நன்றாக இருக்கிறாயா என்று இன்று வரை யாரும் கேட்டதே கிடையாது. ஏன்னா அந்த சூரிய நேசம்னா அப்பா வழி உறவுகள் வந்து அப்படித்தான் இருப்பாங்க. எனக்கே ஒரு நல்லது கெட்டதுன்னா பத்திரிக்கை கொடுப்பாங்க.
ஆமா, அது அது ஒண்ணுதான். அந்த இதுல அன்னைக்கு போனாலே என்ன சொன்னான்னா, அந்த ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அங்கே இருந்து வந்து என்ன சொன்னான்னா அவ்வளவுதான். அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னான்னா, எந்த உறவுகள் ஒன்றும் அந்த தனியாக நீசமாய் அந்த ஒரு புதன் மட்டும் லேசா சேர்ந்திருந்தாலும் கூட எந்த ரெண்டு பேர் சொந்தக்காரன் வந்து என்ன சொன்னான்னா ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா வந்து வருவான் அப்படின்னு, அதற்கும் வாய்ப்புகள் கிடையாது. இதுதான் சூரியன் நீசம். அந்த கட்டமே காலி. அந்த கட்டமே வந்து என்ன சொன்னான்னா அந்த உறவுகளே இல்லை. அது சார்ந்த கொடி வழி உறவுகள் யாருமே வந்து என்ன சொன்னான்னா கிடையாது. இது காலம் மடை போடுற காலம் வரைக்கும் இதுதான், இதுல மாற்றம் கிடையாது. ஆனால் ஆட்சி கிரகம், ஆட்சி கிரகம் எனக்கு செவ்வாய் ஆட்சி. அந்த ஆட்சி கிரகத்துடன் உச்சமான ஒரு கிரகம் இருக்கிறது, கேது இருக்கிறது, புதன் இருக்கிறது. ஆனால் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் இடத்துக்குண்டான தன குடும்பம் வந்து நன்றாக இருக்கிறது, ஏழாம் பாவம் நன்றாக இருக்கிறது, பிரச்சனை கிடையாது. அதனால் ஒரு ஆளுமை பவர் வந்து இன்று வரை உண்டு. செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று அதோடு ரெண்டு கிரகங்கள் சேர்ந்ததுனால் ஒரு ஆளுமை பவர் கண்டிப்பாக உண்டு. அதெல்லாம் ஓகே. இதெல்லாம் அனுபவிக்க தெரியணும். இது எது எதுல வந்து வலிமை இருக்கோ அந்த லைன்ல போயிட்டே இருக்கணும். அதனால வந்து என் கூட யார் வந்து எதிர்த்து நின்னாலும் வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து நான் வந்து என்னுடைய கட்ஸ் வேற மாதிரி போயிடும். அதனால நான் யார்ட்டையும் அதிகமாக பேச்சு கொடுக்கறதே கிடையாது. காரணம் வந்து அது அந்த உடைய அமைப்பு அப்படி. அதே மாதிரி உச்ச கிரகம் தனியா நிற்கணும். இப்போ சுக்கிரன் ஒருவனுக்கு உச்சமா அந்த கிரகத்தோடு எந்த கிரகம் நீங்க அதுக்குண்டான ஆதிபத்தியத்தை அனுபவிச்சிடலாம். இப்போ எங்க வீட்டுல ஒரு பொண்ணுக்கு, மூத்த பொண்ணுக்கு வந்து சுக்கிரன் உச்சம் தனியாக இருக்கிறது, அதுக்குண்டான லக்ஸுரிஸா அவன் கொடுத்துட்டான். ஆனால் சூரியன் உச்சம், அதோடு புதன் சேர்ந்துட்டான். அப்பா வழி உறவுகள் வந்து என்ன செய்ய எதுவுமே இல்லை. சித்தப்பன் கிடையாது, அத்தை கிடையாது, பெரியப்பன் கிடையாது, தாத்தன் கிடையாது, தாத்தன் உறவு கிடையாது. அப்புறம் அது உச்சமா என்ன செய்ய, என்ன பிரயோஜனம்? அப்பா வழி ஒரு அப்பா மட்டும் இருக்காரு, அப்பா மட்டும் இருக்காரு, அவ்வளவுதான். அப்ப உச்சமான கிரகத்தோடு புதன் சேர்ந்த காரணத்தினால் அப்பா வழி உறவுகளுடைய தன்மைகள் வந்து இல்லை. ஓகேவா? அப்ப இந்த மாதிரி வந்து நம்ம கணக்கெடுத்து ஜோதிடம் சொன்னோம்னா வர்றவன் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் வந்து தம்பிட்டு நிற்பான். இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் வந்து என்ன சொல்றான்னா என்னமோ ஜோதிடத்தை வந்து எல்லாம் நிறையா படித்து செஞ்சு பெரிய புகழ் வரலான்னு நினைக்கிங்க. புகழ் வரலாம் அப்படிங்கிறத விட நீங்கள் உள்ளே போனீங்கன்னா என்ன சொன்னா வந்து நூறு விதமான கர்மாக்கள் நம்மை சாடும். இப்போ யாருடைய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து அனலைஸ் பண்ணுறீங்க, அந்த கர்மா உங்களை வந்து தாக்கும். அதற்கு உங்களுக்கு எதிரான கிரகம் ஒன்று அங்கே இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, இல்லாமலாம் இருக்காது. அப்போ அதை வந்து நாம் அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணினாலே கர்மா, you will come karma. சும்மா வந்து நான் ஒன்றுமே பத்து பைசா வாங்கலையா, பத்து பைசா வாங்கலையா, பத்து பைசா வாங்கலை, அதுக்கு என்ன கிரகம் என்ன புத்தி என்ன அந்தரம் என்ன ஓடுது அப்படின்னு பார்த்தாலே கண்டிப்பாக ஒரு ஜாதகத்தோடைய அமைப்பு, நம்மளுடைய ஜாதகம் இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் அவுட் ஆகிட்டு தான் இருக்கு, ஒர்க் அவுட் ஆகாமலாம் இருக்காது. அதே சமயத்துல வந்து என்ன சொன்னான்னா எதிரியுடைய ஜாதகத்தை வந்து நீங்க அனலைஸ் பண்ணும்போது என்ன சொல்லலாம்னா ஒருத்தருடைய இதை பார்த்து அதுல என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படின்னு பார்த்தாலே அது உங்களை வந்து என்ன சொன்னா குத்தி குடையும். நல்லது இருந்தது என்று சொன்னால், இப்போ ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்றீங்க, உங்களுக்கு சனி இருக்கின்ற இடத்துல அவனுக்கு கேது இருந்ததுன்னு வைங்க, உங்க தொழிலை கெடுத்துரும். இன்னைக்கு உங்களுக்கு சனி இருக்கிற இடத்துல, நம்ம சனி இருக்கிற இடத்துல இன்னொருத்தனுக்கு அதே இடத்துல ஒருத்தருக்கு மேசத்தில் சனி இருக்கிறது என்று சொன்னால் அந்த நம்ம பார்க்குற ஜா பார்க்குறவன் ஜாதகத்துல மேசத்துல கேது இருந்தா அவங்க தொழில பால்படுத்திடுவான். அந்த மாதிரி ஜாதகம் வந்தா தூக்கி எறிஞ்சிட்டு ஓடிக்கிட்டே இருங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நமக்கு சந்திரன் இருக்கின்ற இடத்துல வந்து சந்திரன், நமக்கு எந்த இடத்துல சந்திரன் இருக்கோ இன்னொருத்தனுக்கு வந்து இப்போ ஒருத்தனுக்கு வந்து மிதுனத்தில் சந்திரன், நமக்கு எதிராக வர்றவனுடைய ஜாதகத்தில் மிதுனத்தில் குரு இருந்ததுன்னா உங்களை வந்து வலிமைப்படுத்தி விட்டுரும். சந்திரன் இருக்கின்ற நமக்கு சந்திரன் இருக்கின்ற இடத்திற்கு இன்னொரு நபர் வந்து அந்த இடத்தில் குரு இருந்தால், எதிரா எதிர்பக்கம் உள்ள ஜாதகத்தில் குரு இருந்தால் நம்மளை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போய் விட்டு விடும், உயர்ந்த நிலைமை கொண்டு போய் விட்டுரும். அப்ப எல்லா விதத்திலையும் வந்து என்ன சொன்னான்னா ஒரு கர்மா என்பது வந்து இன்று வரை செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த கர்மா செயல்பாடு என்பது வந்து மனித வாழ்க்கையில் வந்து நாம ஒன்றும் பண்ண முடியாது. அது பிரபஞ்சம் என்று அழிகிறதோ, ஆனால் ஜோதிடம் அழியாது, ஆன்மீகம் அழியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு மூட்டை கட்டி இருக்கும், திரும்ப புனரமைப்பு வந்துடும். ஆனால் மனிதன் தான் அழிந்து அழிந்து பிறக்கிறான், அழிந்து அழிந்து பிறக்கிறான். அப்ப உச்ச கிரகம் தனியாக இருக்க வேண்டும். ஆட்சி கிரகத்துடன் எத்தனை கிரகம் சேர்ந்தாலும் பலன் அதிகம். நீச்ச கிரகத்துடன் ஒரு கிரகம் சேர நீசம் கிடையாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.